இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இயக்குனர் தாமிரா அவர்கள் இயக்கிய my perfect husband web தொடர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நடிகர் சத்யராஜ், நடிகைகள் சீதா மற்றும் ரேகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இசை வந்து வித்யாசாகர் அவர்கள் அமைச்சிருக்காரு. மொத்தம் 8 எபிசோடாக வந்திருக்கிற இந்த வெப் தொடரோட கதை என்னன்னு இப்போ பார்க்கலாம். கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிற சத்யராஜ் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்னு நம்பிட்டு இருக்காங்க அவரோட மனைவியான சீதா. ஆனால் உண்மையிலேயே சத்யராஜ் ஒரு ஜொல்லு பேர் வழியாக இருக்காரு. அந்த விஷயம் குடும்பத்துக்கு தெரியாத மாதிரி மரியாதையை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்களோட மூத்த பையனுக்கு பொண்ணு பார்க்க குடும்பத்தோட கேரளா போக முடிவு பண்றாங்க. முக்கியமான ஒரு செமினார் இருக்கிறதால சத்யராஜ் அங்க போக முடியல. அவரை தவிர்த்து மற்ற எல்லாரும் பொண்ணு பார்க்க போறாங்க. கேரளா போனதும் ரெண்டு குடும்பத்துக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சு போகுது. அது மட்டும் இல்லாம தனியா போய் பேசுற மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா பேசி பழகி அவங்க ரெண்டு பேருக்கு இடையே காதலும் உண்டாகுது. நல்லபடியா பேசிட்டு திரும்ப ஊருக்கு வந்ததும் சீதா வந்து பொண்ணு குடும்பத்தை பத்தி சத்யராஜ் கிட்ட நல்லபடியா பேசிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சதும் தூக்கி வாரி போடுது நம்ம சத்யராஜுக்கு. என்ன விஷயம்னா, அந்த பொண்ணோட அம்மாவான ரேகா சத்யராஜோட முன்னாள் காதலி. இதை தெரிஞ்சுக்கிட்ட சத்யராஜ் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு முடிவு பண்றாரு. ஏன்னா இந்த காதல் விவகாரம் குடும்பத்துக்கு தெரிஞ்சிட்டா இவ்வளோ நாள் கட்டி காப்பாத்தின போலி கௌரவம் போயிடும்ல. அதனால அவர் மனைவி சீதா கிட்ட உப்புச்சப்பு இல்லாத காரணத்தெல்லாம் சொல்லி பார்க்குறாரு. ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. இதனால சத்யராஜ் அவங்களோட கல்லூரியில ஒன்னா வேலை பார்க்குற ரேஸ்மா கிட்ட ஐடியா கேட்குறாரு. மனைவி கிட்ட மரியாதை போனா பரவாயில்லப்பா, பிள்ளைங்கிட்ட மரியாதை போகாம இருக்கணும்ல, இந்த காதல் விவரத்தை மனைவி கிட்ட மறைக்காம சொல்லிடுன்னு ரேஸ்மா ஐடியா கொடுக்குறாங்க. எப்படியோ தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு மனைவி கிட்ட அவரோட முன்னாள் காதல் பத்தி சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிற சீதா ஒரு கட்டத்துக்கு மேல என்னதான் இருந்தாலும் புருஷ மானம் பிள்ளைங்கிட்ட போகக்கூடாதுன்னு நினைச்சு அவங்களும் கல்யாணத்தை நிப்பாட்ட முடிவு பண்றாங்க. ஆனா அதே நேரம் கல்யாண பொண்ணு இன்டர்வியூ போறேன்னு பொய் சொல்லிட்டு சத்யராஜ் வீட்டுக்கே வந்துடுறாப்புல. பையனும் பொண்ணும் லவ்வை டெவலப் பண்ணிட்டே போறப்ப சத்யராஜ் கல்யாணத்தை நிப்பாட்ட படாத பாடு படுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பெண்ணோட அம்மாவான ரேகாக்கும் இந்த உண்மை தெரிய வந்து அவங்களும் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு முடிவு பண்றாங்க. இறுதியா இந்த கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, சத்யராஜ் இவ்வளோ நாள் கட்டி காப்பாத்தின போலியான மரியாதையை கடைசி வரைக்கும் அவரால் காப்பாற்ற முடிஞ்சிச்சா, சின்ன வயசுல அவங்க எதுக்காக பிரிஞ்சாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்றது தான் இந்த வெப் சீரிஸோட மீதி கதை. இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களோட நடிப்பு தான். மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்னதான் ஒரு நகைச்சுவை குடும்ப வெப் தொடராக இருந்தாலும் இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக போகுது. இதுதான் மைனஸ். சத்யராஜோட முரட்டு ரசிகராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வெப் சீரிஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஹாட்ஸ்டார் ஆப்பில் இந்த வெப் சீரிஸ் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.